மறைந்த நடிகர் மனோஜ் பாரதிராஜா அவர்களினுடைய மனைவியை பார்த்துருக்கீங்களா? ஸோ அவங்களுமே ஒரு நடிகை தான். ஸோ அது குறித்த ஃபுல் அப்டேட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய மறைவு பார்த்தீங்கன்னா திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. மாரடைப்பு காரணமாக நாற்பத்தி எட்டு வயசில் உயிரிழந்திருக்கிறாரு. இயக்குனர் இமயம் பாரதிராஜாவோட மகனான மனோஜ் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் அப்படிங்கிற படம் மூலியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஹீரோவாக அறிமுகமானார். அதை தொடர்ந்து சமுத்திரம், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் இந்த மாதிரி தொடர்ந்து நிறையவே படங்கள் நடித்தார். ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்து வில விலகிட்டார். அதுக்கப்புறமா நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வாய்மை, ஈஸ்வரன், மாநாடு இந்த மாதிரியான படங்களில் நடிச்சிட்டு வந்தார். மேலும் மார்கழி திங்கள் அப்படிங்கிற மாதிரியான திரைப்படத்தை கடைசியாக இவர் இயக்கியும் இருந்தார். இந்த நிலையில தான் நடிகர் மனோஜ் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நந்தனா அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மலையாளம் அண்ட் தமிழ் இந்த மாதிரியான மொழிகளில் நடிகையாக வலம் வந்தவங்க தான் நந்தனா. திருமணத்துக்கு அப்புறமா இவங்க சினிமாவில் நடிக்கலை. நட்சத்திர ஜோடியாக மனோஜ் நந்தனாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகர் மனோஜ் தன்னுடைய மனைவி அண்ட் மகள்களோட எடுத்துக்கிட்ட குடும்ப புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ எனிவே மனோஜ் பாரதிராஜா அவர்களை இழந்து தவிக்கிற அவங்களுடைய குடும்பத்தினருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.